அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஒரு முக்கியமான உணர்ச்சி, மனிதர்களுக்கு இருக்கின்ற ஒரு முக்கியமான உணர்ச்சி கோபம். அதை பற்றி ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் கோபப்படாத மனிதரே இருக்க முடியாது. எல்லாருமே கோபப்பட்டிருக்கோம். அதுக்கு யாரும் விதிவிலக்கு இல்லை, நானும் தான். ஆனால் பின்னால் யோசித்து பார்க்கும்போது அப்படி கோவப்பட்டிருக்க வேணாம் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த நேரத்தில் அப்படி தோணாது. ஏன்னா அப்போ நம்ம உணர்ச்சியுடைய கட்டுப்பாட்டில் இருப்போம். அதனால் அந்த தவறை நம்ம செய்வோம். கோபம் பெரும்பாலும் ஒரு தீய உணர்ச்சி தான். ஒரு சில நேரங்களில் நல்ல உணர்ச்சியாக அது மாறுது. அதுதான் பாரதியார் ரௌத்திரம் பழகுன்னு சொன்னார். சமுதாயத்தில் அநியாயங்கள் நடக்கும்போது, அநீதி இழைக்கப்படும் போது, துன்பம் விளைவிக்கப்படும் பொழுது அதை எதிர்த்து நம்ம கோவப்படணும். அந்த கோபத்தை காட்டலாம். அதுதான் சரியானதாக இருக்கும். அது கோபத்தை காட்டினா போய் வன்முறையில் ஈடுபடுறதில்லை. மகாத்மா காந்தி செஞ்ச மாதிரி அகிம்சை வழியில பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடி விடுதலை வாங்கி கொடுக்க உதவியாக இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் அதை பயன்படுத்தலாம். அதை பற்றி நம்ம தனியாக பேசலாம். இப்போ அதுக்கு முந்தைய உணர்ச்சியான கோபம். கோபம் ஒரு பாசிட்டிவான உணர்ச்சியா நெகட்டிவான உணர்ச்சியா அப்படின்னா, ரௌத்திரமாக இருந்தால் பாசிட்டிவ், அது 10% வச்சுக்கோமே, 90% நெகட்டிவாக தான் அது இருக்கு. கோபம் படும்போது ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கோபப்படுற ஒருத்தர் எப்படி பேசுவார்? அமைதியாக பேசுவாரா? இல்லை, சத்தம் போட்டு பேசுவார், கத்துவார். ஆணோ பெண்ணோ பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் கோவப்படுறவர் சத்தம் போடுவார், கத்துவார். ஏன் அப்படி கத்துறாரு? ஏன்னா அந்த ரெண்டு மனங்களும் தூரமாக இருக்கு. தூரமாக இருந்தால் சத்தம் போட்டு தானே பேசி ஆகணும். லவர்ஸ் இருக்காங்க, காதலர்கள். அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னா, குசு குசுன்னு யாரு காதலி விடாத மாதிரி அவங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி பேசுவாங்க. என்ன காரணம்? மற்றவங்களுக்கு கேட்டக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் காரணம் இல்லை, அவங்களுடைய மனங்கள் இணைஞ்சு இருக்குது. அங்கே சத்தமாக சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லாமல் இருக்குது.
சரி, இப்போ கோபம், ஒரு நிமிஷம் நம்ம கோவப்பட்டோம்னா 60 வினாடிகள் அமைதி இழக்கிறோம் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னார் அமெரிக்க எழுத்தாளர் எமர்சன் அப்படிங்கிறவர். இந்த கோபம் இருக்கே, அது வந்து பிடி இல்லாத ஒரு கத்தி மாதிரி. அதை வச்சு ஒரு ஆளை குத்தினோம்னா அந்த ஆளையும் காயப்படுத்தலாம், ஆனால் அதை பிடிச்சிட்டு இருக்க கையையும் அது காயப்படுத்தும். So two edged weapon மாதிரி அது. அது கோபம், யார் மேலே கோவப்படுறாரோ அவரையும் காயப்படுத்தும், ஆனால் கோவப்படுறவரையும் அது காயப்படுத்திடும். அது கோபத்துடைய இயல்பான தன்மை. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபம் வந்திருக்கான்னா வந்திருக்குது, பல நேரங்களில் வந்திருக்குது. முகமெல்லாம் சிவந்து போகும், நெற்றியிலெல்லாம் வியர்வை துளிர்த்திடும். ஆனால் அவங்க வார்த்தையில எந்த மாறுதலுமே இருக்காது. அமைதியா நிதானமா சொல்ல வேண்டியது அழுத்தமா, யார் மனசும் புண்படாதவாறு அவங்க பேசுவாங்க. ஆனால் அவங்க பார்க்கும்போது அவங்க கோபமா இருக்காங்கிறது தெரிஞ்சிடும். அதாவது கோவப்படுவாங்க, ஆனால் கோபத்தை காட்ட மாட்டாங்க. நாமெல்லாம் என்ன பண்றோம்னா, கோபம் வரும்போது கோவப்பட்டுறோம், அந்த கோபத்தை அடுத்தவங்க மேலேயும் காட்டிடுறோம். வித்தியாசம் அதுதான். சூர்தாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வல்லபாச்சாரியா அல்லது வல்லபர் அப்படிங்கிறட்ட மாணவராக இருந்தார். ஒரு ஆன்மீக துறையில் ஈடுபட்டு இருந்த ஒருத்தர். முதல்ல ஒருத்தர் சீடா சேர போகும்போது அவர் சொன்னார், ஒரு மாசத்துக்கு நீ போய் ஆண்டவனுடைய பேரை ஜெபம் பண்ணிட்டு அப்புறமா வா அப்படின்ட்டார். இவரும் போய் ஒரு மாதம் ஆண்டவனுடைய பேரை திக்ரு செஞ்சுட்டு ஜபம் பண்ணிட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார் குருவை பார்க்க. அப்போ ஒரு துப்புரவு தொழிலாளி குறுக்க வந்துட்டாரு. அவருடைய வந்ததன் காரணமாக ஒரு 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 காற்று வீசி அவர் உடம்புல அவருடைய வேஷ்டி அதை ஏதோ ஒன்று கட்டியிருந்தார் இல்லையா, அதில் ஒரு அழுக்கு மண் பட்டுருச்சு. இப்போ ஒரு கோபமாக அவரை திட்டிட்டார். திட்டிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு பார்த்து வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு அந்த குருநாதர்கிட்ட போயிருக்காரு. அந்த குருநாதருக்கு இது தெரிஞ்சிருக்கு. அதனால தானே அவங்கெல்லாம் குருநாதராக இருக்காங்க. அவங்க உடனே அவரை சிஷ்யரை சேர்த்துக்கல. இல்லை உனக்கு இன்னும் பக்குவம் வரல, இன்னும் ஒரு மாதம் போய் ஆண்டவனை ஜெபம் பண்ணிட்டு வா அப்படின்னு அனுப்பிட்டார்.
சூர்தாஸ் மறுபடியும் போய் ஒரு மாதம் ஜெபம் பண்றாரு. திரும்ப வரும்போது அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. திரும்ப அதே மாதிரி அவர் கோவப்படுறாரு. திரும்ப குருவை பார்க்கும்போது இன்னும் உனக்கு பக்குவம் வரல, இன்னும் ஒரு மாதம் போய் ஆண்டவனை ஜெபம் பண்ணிட்டு வான்னு அனுப்பிட்டார். மூன்றாவது தடையா மூணாவது மாதம் அவர் ஜெபம் பண்ணிட்டு வரும்போது திரும்ப அதே மாதிரியான நிகழ்வு நடக்குது. ஆனால் இந்த நேரம் சூர்தாஸ் உஷாராயிட்டார். ஆஹா, இது நமக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி இருக்கு, நம்ம வந்து கோவப்படக்கூடாது, அன்பாக தான் நடந்துக்கணும்னு வேற மாதிரி அதை நல்ல முறையில் டீல் பண்றாரு. அதுக்கப்புறம் குருவை பார்க்குறாரு. இப்போ உனக்கு பக்குவம் வந்துருச்சு, இப்போ நான் உன்னை சீடராக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் சேர்த்து கொண்டார் வல்லவர் அப்படின்னு சூர்தாசுடைய வரலாறு நமக்கு சொல்லுது. அப்ப குருநாதருடைய காரியங்கள்ல ஒன்று, வேலைகள்ல ஒன்று, நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவான எல்லாத்தையும் அழிக்கிறது. நெகட்டிவானதுலேயே ரொம்ப பிரதானமானது என்னன்னா கோவப்படுறதுதான். கோவப்பட்டு சத்தம் போட்டு கத்திடுறது, திட்டிடுறது, அசிங்கமாக பேசுறது, எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா, இதெல்லாம். சரி, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் யார் கட்டுப்படுத்துகிறாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டு தாடைகள்னா இந்த பக்கம் மேலே மேலேயும் கீழே, அதாவது அதுலேருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளை கட்டுப்படுத்தணும்னா கோபமாக வரக்கூடிய, அசிங்கமாக வரக்கூடிய, அநாகரிகமாக வரக்கூடிய வார்த்தைகளை கட்டுப்படுத்தி அவற்றை நாகரிகமாக மென்மையான சொல்லாக நம்ம சொல்லணும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்படி செஞ்சோம்னா அதில் நல்ல பலன் இருக்கும், ஆண்டவனுக்கு அது பிடிக்கும். இரண்டு துளைகளுக்கு மத்தியில் உள்ளதுன்னா செக்ஸுவல் கண்ட்ரோல் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க சொன்னாங்க. இப்போ அது நமக்கு இப்போது இங்கே அவுட் ஆஃப் சிலபஸ், அது கோபத்தை பற்றி மட்டும் நம்ம இங்கே பேசுவோம். நம்ம ஒரு ஞானிட்ட போய் ஒரு சாமுராய்னா அவர் ஜப்பானிய வாள் வீச்சில் அவர் யூஸ் பண்ணார், எக்ஸ்பர்ட். அவர் போய் என்ன பண்ணாரு, சொர்க்கத்தின் வாசல் எங்க இருக்கு, நரகத்தின் வாசல் எங்க இருக்கு அப்படின்னு அந்த ஜப்பானிய குருட்ட போய் கேட்டார். அந்த குரு சொன்னாரு, நீ யாரு அப்படின்னு கேட்டார். நான் ஒரு சாமுராய் அப்படின்னு அவன் சொன்னான். வாள் இருந்தது. அப்ப குரு சொன்னாரு, சாமுராயா, உன்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்கு, நீ சாமுராய்ன்னு சொல்ற அப்படின்னு. உடனே சாமுராய்க்கு எப்படி இருக்கும், ரொம்ப கோபம் வந்துருச்சு. உடனே வாள் எடுத்து அந்த குருவுடைய கழுத்துல வெட்டலை, அந்த கழுத்துல வச்சுட்டார். நான் ஒரு சாமுராய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாரு. அப்ப குரு சொன்னாரு, இப்ப நரகத்தின் வாசல் திறக்கப்படுது அப்படின்னாரு. டக்குன்னு புரிஞ்சிருச்சு அவருக்கு. ஆஹா, வன்முறையை பயன்படுத்த இருக்கிறதா கோவப்படுறதா அவர் சொல்றாருன்னு அந்த வாள் எடுத்து உரைக்குள்ள போட்டாரு. இப்ப சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுது அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்ப நம்ம கோபப்படுற சூழ்நிலைகள் நிறைய வரும். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கோபப்படாமல் இருக்க முடியுமா அப்படின்னா, அப்படி இருந்தோம்னா அதுதான் உண்மையான சாதனையாக இருக்கும். அதுக்கு கோபம் வரணும் இல்லையா? கோபம் வந்தாதான் கோபத்தை கட்டுப்படுத்துகின்ற வாய்ப்பை அது கொடுக்கும். எங்களுடைய ஞானாசிரியர் ஹஜரத் மாமா அவங்க சொல்லுவாங்க, கோபம் வந்து ஒரு ஞாமத் அப்படிம்பாங்க. ஞாமத்துன்னா அருட்கொடை. அவங்க அப்படி சொன்னப்ப எங்களுக்கு புரியல, கோபம் எப்படி ஒரு மனுஷனுக்கு அருட்கொடையா இருக்க முடியும் அப்படின்னு நான் கேட்டோம். அப்போ சொன்னாங்க, கோபம் வந்தால் தானே நீ கோபத்தை கட்டுப்படுத்த முடியும், கட்டுப்படுத்தி கோபத்தை வழிகாட்டாமல் இருக்க முடியும். அந்த வாய்ப்பு உனக்கு கோபம் தானே கொடுக்குது, அதனால் அது ஒரு அருட்கொடை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஒரு அப்பா என்ன பண்ணாராம், ஒரு மகன்கிட்ட உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் இந்த வேலியில ஒரு ஆணி அடி அப்படின்னு சொன்னாராம். ஒவ்வொரு நாளைக்கு உனக்கு கோபம் வரும்போது இந்த வேலியில ஒரு ஆணி அடி, எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் அடி. அந்த மகனும் என்ன பண்ணான்னா அதே மாதிரி அடிச்சானான். ஒரே நாளில் அவன் 37 ஆணி அடிச்சிருக்கான். அப்புறம் எப்பெல்லாம் அவனுக்கு கோபம் வரலையோ அப்பெல்லாம் ஒரு ஆணியை புடுங்குன்னு சொன்னான். அதே மாதிரி அவன் செஞ்சிருக்கான். எல்லா ஆணியும் புடுங்கின பிறகு ஃபுல்லாக எல்லாம் ஓட்டையாயிடுச்சு. அப்ப சொன்னாரா, நீ பட்ட கோபத்துடைய விளைவு பார்த்தியா, கோபம் பட்டினா இப்படிதான் விளைவுகள் இருக்கும் அப்படின்னு. கோபம், காமம், பேராசை இந்த மூணுமே நரகத்தின் வாசல்கள் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு பகவத்கீதையில சொல்றாரு. மூணு சொல்றாரு, கோபம், காமம், அப்புறம் பேராசை. இந்த மூணுமே நரகத்தினுடைய வாசல்களை திறக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா கிருஷ்ணர் சொல்றதாக பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு அழகான வழியை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நின்றுகிட்டு இருக்கும்போது கோபம் வந்தா உட்காந்துங்க, உட்கார்ந்துட்டு இருக்கும்போது கோபம் வந்தா படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மால படுத்துட்டு இருக்கும்போதே கோபம் வரும், அப்ப என்ன செய்யுதுன்னு கேட்பாங்க. ஆனா ஒருத்தருக்கு நின்றுட்டு இருக்கும்போது கோபம் வந்தா உட்காருவாரா அவருன்னா உட்கார மாட்டார். 100ல 90% உட்கார மாட்டார். ஆனா உட்கார்ந்தா என்னன்னு கேட்டீங்கன்னா, நின்றுட்டு இருக்கும்போது இருக்கிற மாதிரி கோவப்பட முடியாம போயிடும். அதே மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் கோவம் வந்தாருன்னா அவர் உண்மையில படுத்துக்கிட்டாருன்னா அந்த கோபத்தை அவரால் அவரை நீடிக்க முடியாம போயிடும். டீப்லி சைக்கலாஜிக்கல். அதனாலதான் பெருமானார் இப்படி சொல்லியிருக்காங்க. கோபம் வந்து கோபத்துல வந்து மூச்சு வந்து ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டாக வரும். சின்ன சின்னதாக கோவம் வரும்போது ப்ரீதிங் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அப்போ வேணும்னே மூச்சை வந்து இன்னும் டீப்பாக அப்படி இழுத்து விட்டீங்கன்னா அந்த கோபம் வந்து மாறும். ஏன்னா கோபத்துடைய விளைவு முடிவு எப்பவுமே வருத்தம் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் கோபம் வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது ஒரு நல்ல உணர்ச்சி அல்ல. நமக்கு வருகின்ற வாய்ப்புகளை, நம்முடைய மேன்மையை, நம்முடைய சிறப்பை, அது எல்லாத்தையும் கெடுக்கக்கூடிய ஒரு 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 உணர்ச்சி அது. அதனால் கோபம் வரும்போது என்ன பண்ணலாம்னா, கோபம் வரும்போதெல்லாம் டக்குன்னு டீப்பாக ஒரு ஆழமாக ஒரு மூச்சு விட்டோம்னா அந்த கோப நிலை மாறும். இப்படி முயற்சி பண்ணி அந்த கோபத்தை அடக்கி ஆள நாம் பயின்று கொண்டோம் என்றால் நிச்சயமாக அது நமக்கு நல்லது செய்யும். இறைவனுடைய ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலே வேறு சில நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.